Hi viewers, good morning. இன்றைக்கி நம்ம ரைடு எங்கே போய்கிட்டு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தில் இருக்கிற நாதகிரி முருகன் கோயிலுக்கு தான் நம்ம ரைடு போய்கிட்டு இருக்குது. மார்னிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நம்ம ரைடை. அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, என்னோட சேர்ந்து நீங்கள் ரைடு வந்துக்கிட்டு இருக்கீங்க. வியூவர்ஸ், இப்போ நம்ம தேவதானம் வந்துட்டோம். தேவதானத்தில் ரெண்டு தேர் நிற்கி பார்த்தீங்களா? இதுதான் தேவதானத்து தேர். இந்த தேரோட்டம் வெகு சிறப்பாக இருக்கும். இந்த தேரோட்டத்துக்கு அனைவரும் வந்து திருவிழாவை கண்டு ரசிங்கள் வியூவர்ஸ். வாங்க வியூவர்ஸ், தேவதானம் கம்மா தண்ணி ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு வியூவர்ஸ். அதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு விதை பண்ணை இருக்குது வியூவர்ஸ். இங்கே எல்லா வகையான விதைகளும் கிடைக்கும். தேவதானத்தில் இருக்குது. யாருக்கும் எதுவும் விதைகள் எதுவும் தேவைப்பட்டால் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம்.
இருக்கிற உலகத்தையும் பார்த்துட்டு வரோம். எங்க மொத்த டிராவலே ஒரு டெஸ்டினேஷன் தான்.
நம்ம சொக்கணாமுத்தூர் விளக்கு வந்துட்டோம். நம்ம இன்றைக்கி வந்து சிவகிரி வழியாக நம்ம இன்றைக்கி போக வேணாம். இன்றைக்கி நம்ம சொக்கணாமுத்தூர் வழி தான் நம்ம ரைடு நம்மளுக்கு போக போகுது நம்ம முருகன் கோயிலுக்கு. பாருங்கள் வியூவர்ஸ், நேராக போனால் நமக்கு சிவகிரி ஹைவே. நம்ம இன்றைக்கி அங்கே போக வேணாம், சொக்கணாமுத்தூர் வழியாக நம்ம போவோம். வாங்க வியூவர்ஸ்.
வியூவர்ஸ், இப்போ நம்ம ஏகேஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தான் எம்சாண்டு, ஜல்லி, தார் சாலை அமைக்கிறதுக்கு தார் எல்லாமே இங்கே தான். இந்த பாருங்க, இதுதான் ஏகேஆர்.
வியூவர்ஸ், நம்ம இப்போ சொக்கணாமுத்தூர் பக்கத்தில் வந்துன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம 1 கிலோமீட்டர்னால் நம்ம இப்போ சொக்கணாமுத்தூரை ரீச் பண்ணிடுவோம். அதில் இன்னும் நம்ம ரைட் கட் பண்ணணும். கட் பண்ணி நம்ம இப்போ விஸ்வநாதபேரி அங்கே போயிட்டு அந்த ரோட்லேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா நம்ம ராயர் ரோட்டை பிடிச்சிடலாம். வாங்க வியூவர்ஸ் போகலாம். வியூவர்ஸ், இப்போ நம்ம சொக்கணாமுத்தூர் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொக்கணாமுத்தூர்லேருந்து விஸ்வநாதபேரி போகிற ரோட்டில் கரெக்டாக அந்த முக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விநாயகர் இருக்கார். இந்த பார்த்தோம். அது இப்போ தான் விநாயகரை தரிசித்து இப்போ நம்ம விஸ்வநாதபேரி ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் நம்ம ரைடு அங்கே தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும்
நல்ல ஒரு ஏரியாவாக இருக்குங்க. இந்த ஏரியாவுக்கு இன்றைக்கி தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ரெண்டு சைடு வயல்வெளிகள், ரெண்டு சைடு வயல்வெளிக்கு நேராக நமக்கு தார் சாலை அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது இந்த ஒரு ரைடு.
வியூவர்ஸ், இப்போ நம்ம விஸ்வநாத பெரிய ரீச் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, ரைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு வந்துடும். நம்ம இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டு போக வேண்டாம். ஸோ இப்போ நம்ம லெஃப்ட்டில் கட் பண்ணி நம்ம ஷார்ட்கட்டில் போய் ராயர் ரோட்டை பிடிச்சிடலாம். வாங்க.
வந்து நம்ம ராயர் ரோட்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ராயரி தான் போய்கிட்டு இருக்கோம். ராயரி போன பிறகு அதுக்கடுத்து ராமநாதர் ரோடு நம்ம பிடிக்க போகிறோம். அந்த ரோடை பிடிச்சா நம்ம கோயிலுக்கு போயிடலாம். நாதகிரி முருகன் கோயிலுக்கு போயிடலாம் நம்ம இன்னைக்கு. வாங்க, ராயரிக்கு இன்னும் நமக்கு 2 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம வியூவர்ஸ், ராமநாதத்துக்கு 5 கிலோமீட்டர் நம்ம ரீச் ஆயிடலாம் கோயிலுக்கு. இந்த ஹாஸ்பிட்டல், காருண்யா ஹாஸ்பிட்டல் இருக்குது. மல்டி ஸ்பெஷாலிட்டி எல்லாமே சேர்ந்து வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன்.
வியூவர்ஸ், இப்போ நம்ம ராயகிரி வந்துட்டோம். இன்னும் 1 கிலோமீட்டர்னால் ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிடுவோம். வாங்க போகலாம்.
அடுத்து நம்ம ராமநாதபுரம் தான் போகணும். இன்னும் நம்ம 3 கிலோமீட்டரை நம்ம ரீச் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன் நாதகிரி முருகன் கோயிலை. வாங்க நம்ம ரீச் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இங்கே ராயகிரி எண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சைடும் சர்க்கரை ஆலை. காலையிலே எல்லோரும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க வியூவர்ஸ்.
இதான் ராயரி கம்மான்னு சொல்லுவாங்களாமா. பார்த்தீங்களா, இதுதான் ராயரி கம்மா. இப்போ நம்ம பக்கத்தில் தான் வந்துட்டோம். ரைடு இன்னைக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு, போகலாம்.
வியூவர்ஸ், நம்ம இப்போ பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் கட் பண்ணால் கரிவலம் சங்கரன் கோயில் போவோம். ரைட்டில் கட் பண்ணால் தான் நமக்கு நாதகிரி முருகன் கோயிலுக்கு நம்ம இந்த வழி. இப்போ நம்ம ரைடு அங்கே தான் போய்கிட்டுருக்கு, வாங்க.
இப்போ நம்ம நாதகிரி முருகன் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மேலே மலை மேலே இருக்காரு. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம மேலே போக முடியுமான்னு தெரியல. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். எவ்வளோ அழகாக நம்ம மலை மேலே முருகப்பெருமான் இருக்காருன்னு பாருங்க.
வியூவர்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸ் நாதகிரி முருகன் கோயிலுக்கு.
வந்துட்டோம். இதுதான் நாதகிரி முருகன் கோவில்.
நேராக இருக்கார் விநாயகர். திருவிழா டைம் தேர் ஓடும் போல் வியூவர்ஸ். இந்த பாருங்க, நேராக இதுதான் ஸ்டெப்ஸு. நம்ம இப்போ கிரிவல பாதைக்கு போகலாம். இதுதான் வியூவர்ஸ் தேர், இதுதான் கிரிவல பாதை. நம்ம இப்போ அதில் தான் ஒரு கிரிவல பாதையில் போய்கிட்டு இருக்கு. ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் நம்ம கிரிவல பாதை.
முருகப்பெருமான் மேலே முருகப்பெருமான் இருக்கார். முருகர்னாலே அழகு தான். அதுலேயும் மலை மேலே இருந்தால் அவ்வளோ அழகோ அழகு.
வியூவர்ஸ், அடிவாரத்திலே ஒரு விநாயகர் இருக்கார். விநாயகரை சந்திச்சுட்டு தான் நம்ம மேலே போக முடியும். வியூவர்ஸ், இந்த ஸ்டெப்ஸில் நம்ம போனோன்னா மேலே போய் முருகரை பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நமக்கு
வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ரைடை முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம நாதகிரி முருகனை பார்த்துட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். மலை மேலே முருகன் கோயில். முருகன்னாலே அழகு தான். ஆனால் மலை மேலே இருக்க ரொம்ப அழகு. அங்கே ஒரு தேரும் வச்சுருக்காங்க வீவர்ஸ், தேர் வச்சுருக்காங்க. கிரிவல பாதை மாதிரி சுற்றி ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் நம்ம ரவுண்டு போயிட்டு வந்தோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வியூவர்ஸ். அடுத்து யாரும் வந்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து தரிசனம் செய்யலாம். Okay viewers, thank you.
வியூவர்ஸ், ரிட்டன் ஆகி இப்போ நம்ம ராயகிரிக்கு வந்துட்டோம். இன்னும் நம்ம ஒரு 10 கிலோமீட்டரில் நம்ம சேத்தூரை ரீச் பண்ணிடுவோம்னு நினைக்கிறோம்.
கோயம்புத்தூர் விளக்குக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டரில் நம்ம சேத்தூரை ரீச் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். இன்றைக்கி ரொம்ப லேட்டாக வேறு ஆச்சு டைம். ஸோ கொஞ்சம் குயிக்காக நம்ம போயிடலாம் வாங்க.
வியூவர்ஸ், ரைடு அன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபைனலி நம்ம 38.49 கிலோமீட்டர் இன்றைக்கி முடிச்சிருக்கோம். Okay, thank you.